உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவா. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் அப்படிங்கிறத பற்றி பேசிட்டோம். கடைசியில் ஜோதியில் கலக்கிறார். அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி இருக்குதுங்க. இவர் பிறந்த ஊர் எருக்கத்தம் புலியூர். அந்த எருக்கத்தம் புலியூர் தான் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பிறந்த ஊர். அந்த ஊரில் ஒரு திருக்கோயில். அந்த திருக்கோயிலுக்கு எம்பிரான் திருஞான சம்பந்தர் எழுந்தருள் அருள்கிறார். அப்போ அந்த ஊர்க்காரங்கெல்லாம் பார்க்குறாங்க. அங்கே ஒரு பதியம் இசைக்கிறார். அந்த பதியத்துக்கு திருநீலகண்ட யாழ்ப்பாணர் யாழ் மீட்டுகிறார். அந்த ஊர்க்காரங்க நினைக்கிறாங்க, அந்த நம்ம ஊர்க்காரர் யாழ்ப்பாணர் அவர் அந்த மியூசிக் பண்ணுறதுனால தான், அந்த இசையமைப்பதால் தான், அவர் யாழ் மீட்டுவதால் தான் அந்த பாட்டு, அதாவது அந்த பாட்டுக்கு சுவை கூடுகிறது, அந்த பாட்டுக்கு ஒரு புகழ் கிடைக்கிறது என்ற கருத்திலே சுற்றி இருக்கிற ஊர்க்காரங்க எல்லாரும், எந்த அதாவது அந்த எருக்கத்தம்புலியூர் மக்கள் இவருடைய உற்றம் சுற்றம் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க. அந்த நினைப்பு யாழ்ப்பாணருக்கு புரிகிறது. ஆகா, எவ்வளவு பெரிய மனுஷன் இந்த ஞானசம்பந்தர். முருகப்பெருமானே திரு அவதாரம் செய்து சைவத்தையும் தமிழையும் வளர்ப்பதற்காக இந்த பூமியிலே உலவு விட்ட ஒரு பெருமகனை எனது யாழ் புகழ் தரு, எனது யாழால் அவருக்கு புகழா? அப்போ இந்த யாழ் எனக்கு எதற்கு அப்படின்னு நினைச்சவர் இந்த மக்களுக்கு அதை உணர வைக்க வேண்டும், புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக பெருமானிடம் வேண்டுகிறார். பிள்ளை பிரானே, ஆளுடைய பிள்ளையே, ஒரு விண்ணப்பம். என்ன திருநீலகண்டா? இல்லையா, இந்த ஊர் மக்களெல்லாம் ஏதோ தவறான ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. என்னப்பா? ஒன்றுமில்லை பெருமானே, நீங்கள் பதிகம் அழகான தமிழில், இனிய தமிழில், ஈர்க்கும் தமிழில் பாடுகிறீர்கள் இறைவனது திருவருளால். ஆனால் இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பதிகத்திற்கு புகழும் பெருமையும் ஏற்படுவது எனது யாழினால் என்று நினைக்கிறார்கள். அது தவறு என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதற்கு நாம் இங்கே ஒரு சிறிய ஒரு செயல்பாட்டை செய்யணும். அதுக்கு தாங்கள் தான் உதவணும். என்ன செய்யணும்ப்பான்னு, நீங்கள் ஒரு பதிகத்தை பாடுங்கள் ஐயா, நான் அதற்கு யாழினால் இசையமைக்கிறேன்.
ஆனால் யாழினால் இசையமைக்க முடியாத ஒரு பதிகமாக அது இருக்க வேண்டும். அந்த பதிகத்திற்கு என்னாலும் இசையமைக்க முடியாத நிலை வேண்டும். இதை இந்த மக்கள் புரிய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு நிலைமையை ஏற்படுத்துவோங்கிறார். பரவாயில்ல, இதெல்லாம் சாதாரணம், உலகத்தில் இந்த மாதிரியான செயல்களெல்லாம் நடக்கிறது ரொம்ப சர்வசாதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகத்தை பாடுகிறார் எருக்கத்தம்புலியூரிலே. மாதர் மடப்பிடியுடும்னு ஒரு பத்து பாடல். மக்கள் எல்லாரும் கூடிய ஒரு அவை சபை. இவர் இசையமைக்க முற்படுகிறார் யாழினால். மதங்க சூளாமணி வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார். பொதுமக்கள் அனைவரும், அங்குள்ள அடியார்கள் அனைவரும் ஆர்வத்தோடு கேட்பதற்கு காத்திருக்கிறார்கள். இந்த யாழில் அதற்கான ஒரு சுருதியை கூட்டி அதற்கான ஒரு ராகத்தை அமைக்க முற்படுகிறார். முடியவில்லை. அது ஏன் என்னங்கிறத என்னால் சொல்ல இயலவில்லை. எதனால் இவரால் அந்த சுருதி கூட்ட முடியவில்லை, எதனால் அதற்கான ஒரு இசையமைப்பை ஏற்படுத்த முடியவில்லை என்பதற்கு செக்கிழார் பெருமானார் சொல்கிறார், அதில் கமகங்கள் அதிகமாக இருக்கிறது என்று. அந்த கமகங்கள் என்றால் என்ன என்பதை உங்களுக்கு புரிய வைக்கும் அளவுக்கு எனக்கு தெரியலை, அதனால் இதை விட்டுறேன். இவரால் முடியலை, யாழில் சுருதி கூட்டவோ யாழில் இசையமைக்கவோ முடியவில்லை. பத்து பாட்டையும் பாடி முடிச்சிடுறார், திருக்கடை காப்பும் முடித்து விடுகிறார். அப்போது மக்களுக்கெல்லாம் உணர்ந்துட்டாங்க, ஆகா, பெருமான் பாடிய பாடல்களுக்கு பெருமானே புகழுக்கு காரணம். இந்த யாழ் சும்மா, இது மனிதர்களால் மீட்டப்படுகின்ற ஒன்று. பெருமானது வாயிலிருந்து திருவாயிலிருந்து வருகின்ற பதிகங்களோ இறைவனே தருகின்ற சொல். அதைத்தான் ஞானசம்பந்தர் ஒரு இடத்துல சொல்வார், எலம்பையன் கோட்டூரில், எனதுரை தனதுரையாக. நான் பேசுகிற, நான் சொல்கிற பாட்டெல்லாம் என்னுடைய வார்த்தைகள் அல்ல. எனதுரை தனதுரை, யார்? சிவபெருமானது வார்த்தைகளைத்தான் எனது வாயிலிருந்து வருதுங்கிறார். அப்போது சிவபெருமானது வாயிலிருந்து, எம்பெருமான் ஈசனது வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளுக்கு ஒரு சாதாரண மனிதனால் எப்படி இசையமைக்க முடியும்? இறைவனது திருக்கருணை இருந்தால் ஒழிய அதை மனிதர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை இங்கு நிலைநாட்டுகிறார் எருக்கத்தம்புலி புலியூரில். ரொம்ப சந்தோஷம். யாருக்கு? நம்முடைய திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு. இந்த முற்றத்தையும் சுற்றத்தையும் இவர் பேசி மாற்ற முடியாது. ஞானசம்பந்த பெருமானின் அந்த பதிகத்திற்கு இன்றைக்கும் நாம் பெயரிட்டு அழைப்பது யாழ் முறி பதிகம். யாழை முறிக்கின்ற, யாழை உடைக்கின்ற அளவுக்கு அந்த பதிகம் இருந்ததால் அந்த பதிகத்தின் பெயர் யாழ் முறி பதிகம் என்றாயிற்று. அந்த அத்துணை அடியார்களும் சம்பந்த பெருமானின் காலில் விழுகிறார்கள், எழுகிறார்கள். திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சொல்கிறாரு, இன்றைக்கு நடந்த இந்த சிக்கல் இன்றைக்கு ஏற்பட்ட ஒரு மனக்குழப்பம், இது யாவற்றிற்கும் அடியேன் தானே காரணம், அடியனது யாழ்தானே காரணம் அப்படின்னு சொல்லி இந்த யாழை இனி நான் வாசிப்பதில்லை அப்படின்னு சொல்லி இந்த யாழை முறிக்கிறேன் என்று அந்த யாழை உடைக்க முனைகிறார் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். ஞானசம்பந்த பிள்ளை அவரது கையை அப்படியே பற்றி கொண்டு, திருநீலகண்டா தேவையில்லை, இறைவனது புகழை நான் பாடுகிறேன், நீ இசைக்கிறாய். நமது உனது எனது இசை உனது இசையும் எனது பாட்டுமா இறைவனது புகழை நிர்ணயம் செய்வது அல்ல அல்ல. எழுகடலும் ஏழு உலகம் தாண்டிய புகழ் எம்பெருமானது புகழ். அவனது புகழை உனது யாழோ அன்று எனது பாடலோ நிலைநிறுத்தாது. எனவே இந்த செயல் வேண்டாம். இவெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன செய்திகள். எனது பாட்டும் எனது தமிழும் உனது இசையும் இறைவனது புகழை வெளியிடுவதற்கான பெரும் காரணம் அல்ல. எனவே யாழை முறிக்காதே, என்னுடன் வா என்று அழைச்சிட்டு போகிறார். இதுதாங்க செய்தி. அதாவது திருநீலகண்டர் யாழ்ப்பாணர் எந்த தவறும் செய்யலை. அந்த ஊர்க்காரங்க நினைக்கிறாங்க தவறாக. அந்த தவறை ஞானசம்பந்த பெருமானது வாயிலாகவே அதை நிவர்த்தி செய்து மிகச்சிறந்த ஒரு சரித்திர சம்பவமாக பெரிய புராணத்திலே இதை காட்டுகிறார் சேக்கிழார் பெருமான். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நமக்கெல்லாம் தரார். யாராயிருந்தாலும் ஆணவம் என்பது கூடாது. அந்த ஆணவத்தின் பார்ப்பட்ட எவருக்குமே உண்மை நிலை புரிய வேண்டும் என்பதை இறைவன் ஞானசம்பந்தர் மூலமாக எருக்கத்தம்புலியூர் உற்றத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் அதை வந்து உணர வைக்கிறார். இதுதாங்க செய்தி. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருநட்சத்திரம் வைகாசி மூலம். இந்த வைகாசி மூலம்தான் ஞானசம்பந்த பிள்ளையிடம் திரு திருநட்சத்திரமும் ஆகும். இவர்கள் நல்லூர் பெருமணம் என்ற ஊரிலே அவருக்கு திருமணம் நடந்து, ஆளுடைய பிள்ளைக்கு திருமணம் நடந்து அன்றைக்கே அவர்கள் ஜோதியில் கலக்கிறார்கள். அந்த ஜோதியில் கலந்தவர்கள் பலர். அந்த பலரில் ஒருவராக நமது திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரது மனைவியார் மதங்க சோழாமணியும் ஆவார்கள். இந்த இருவரது திரு நட்சத்திரமாக ஞானசம்பந்தரது திரு நட்சத்திரமே அமைகிறது. அதுதான் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம். அதை நினைத்து நாம் வணங்குவோம். அறுபத்தி மூவரின் அற்புத வரலாறு என்ற தொடரில் இன்றைக்கு நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருவது பதினேழாம் நாயன்மாராகிய உருத்திர பசுபதி என்பாரின் வரலாறு. இவரது காலம் கிபி அறுநூற்றி அறுபதற்கு அறுபதிற்கும் எண்ணூற்றி நாற்பதுக்கும் இடைப்பட்ட காலமாகும். சோழ நாட்டுக்காரர், அந்தணர். இன்றைய மாயவரத்துக்கு அருகே உள்ள திருத்தலையூர் என்னும் ஒரு சிற்றூரிலே அவதாரம் செய்தவர். இவரை பற்றிய செய்திகளை ரொம்ப சின்ன நாயன்மார், சின்ன நாயன்மார் என்பது அளவால் அல்ல, இல்லை அவரது உருவத்தாலோ அல்ல. இறைவனை உருத்திரம் என்ற மந்திரம் சொல்லி தினசரி காலையில் போய் கழுத்தளவு நீரில் நிற்பார். உருத்திர மந்திரத்தை மாலை வரை சொல்லுவார். அதுதான் இவர் செய்த பெருந்தொண்டு. இந்த தொண்டு இவரை நாயன்மாராக மாற்றுகிறது. இதை எனது இதை நான் சொல்கிறத விட எனது புத்தகத்தில் உள்ளதை நான் படிக்கிறேன், அதை நான் கேளுங்க. திருத்தலையூர் என்ற ஊர் சோழ நாட்டில் அமைகிறது. வேதியர்கள் நிறை இவ்வூரில் தானும் வேதியராய் அவதரிப்பார் பசுபதி என்னும் ஒரு பண்பாளர். வேதங்கள் நான்கு. அதில் அதர்வணம் நீக்கினால் முன் மூன்றும் ரிக், யஜுர், சாமம் ஆகும். இதில் நடுவாகிய யஜுர்வேதத்தில் ஏழு காண்டங்கள் உண்டு. இதில் நடுவாகிய யஜுர்வேதத்தில் ஏழு காண்டங்கள் உண்டு. அதில் நடுவான நாலாம் காண்டத்தில் ஆறாவது சூத்திரத்தில் நடுவாக பதினோராம் அனுவாகத்தில் அஞ்செழுத்தின் அசலாம் ருத்ரம் எனும் சாத்திரங்கள் சாற்றும் சங்கரன் எனும் பெயர் விளங்கும். பதினோராம் அனுவாகத்தில் அஞ்செழுத்தின் அசலாம் ருத்ரம் எனும் சாத்திரங்கள் சாற்றும் சங்கரன் எனும் பெயர் விளங்கும். இந்த ருத்ரத்தை தின தனது பிறப்பின் மந்திரமாக தேர்ந்த பசுபதியார் தினமும் கழுத்தளவு நீர் நின்று காலை முதல் மாலை வரை ஓதி உயர்நிலை பெறுவார். இந்த ருத்ரத்தை தனது பிறப்பின் மந்திரமாய் தேர்ந்த பசுபதியார் தினமும் கழுத்தளவு நீர் நின்று காலை முதல் மாலை வரை ஓதி உயர்நிலை பெறுவார். உருத்திரம் ஓதியே இவர் நாயன்மாரில் ஒருவராகும் பெருநிலை பெற்றார். இறைவன் அருள் ஓங்க இவர் சிவனடி சேர்வார். வாழ்க்கையில் குறியீடு மிகவும் அவசியம். குறியீட்டை நோக்கிய பயணம் பாதை மாறாது, பக்கத்தில் சிதறாது அமைந்தால் இறைவன் நம்மை ஈடேற்றுவான்.
இவர் வரலாற்றில் இதுவே நாம் பெறும் செய்தி. இது வந்து உரைநடையாக சொல்லியிருக்கிற இந்த கவிதையை, இந்த இந்த கதையை, இதை ஒரு புது கவிதையாக, இந்த புத்தகமே அப்படித்தான் நாயன்மார்கள் கதைகளை முதல்ல சொல்லிட்டு அதை கவிதையாகவும் சொல்லியிருப்பார். கவிதையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கவிதையை படிக்கட்டும், உரைநடையை பிடிச்சா எங்கள் கவிதை புரிய வரும் என்பதற்காக முதல்ல கவிதையாகத்தான் வெளியிடணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஐயா உரை அதுக்கு வந்து உரைநடையும் கொடுங்க, அது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொன்னதுனால ஒரு க இன்னொரு காலகட்டத்தை அடுத்து அதை உரைநடையாகவும் தந்தேன். இப்பொழுது கவிதையை வாசிக்கின்றேன். இப்போ இந்த ஏன்னா இந்த நாயன்மார் கதை ரொம்ப சின்ன கதை, இதை கதையாக சொல்கிறதுக்கு முடியாது. அதனால் இந்த புத்தகத்தில் நான் சொன்ன கவிதைகளை உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். நன்னாடு சோநாடு நல்ல திருத்தலையோர் அதில் ஊராம், தன்னையறி தவத்து வேதியர்கள் அவதரிக்கும் நல்லூராம், தன்னை அறி தவத்து வேதியர்கள் அவதரிக்கும் நல்லூராம். முன்னை மா வினையாலும் மூதறிவின் சிறப்பாலும் மின்னுசடை மதியானை மதிக்கவே இவர் பிறப்படுத்தார். மின்னுசடை மதியானை, மின்னு சடை மதியானை, அந்த சடையில் மின்னுகுதான் மின்னுகிறது மதி. மதினா நிலா, மதினா புத்தி. புத்தியாலையும் மொத்தம் வழங்கலாம். மனிதன் புத்தியால் விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கு பெயரையே மின்னுகின்ற மதியின் பெயரை வைத்தார்கள். மின்னுசடை மதியானை மதிக்கவே பிறப்படுத்தார். பசுபதி என்ற பண்பாளர் பார் வந்தார். பேசும் வேதம் நான்கில் அதர்வனம் அகற்றி தேசு அரு மூவேதம், தேசுன குற்றம், தேசு அரு மூவேதம் இருக்கு எஜுர் சாமமாகி நாசி நடுவனவே எஜுர்மறை கொண்டிட்ட காண்டம் ஏழில் நடுவாகும் நான்கதிலே, காண்டம் ஏழில் நடுவாகும் நான்கு அதிலே சூக்தம் ஆறில் நடுவாகும் பதினோரு அனுவாகத்தில் உருத்திரம் என ஐந்தெழுத்து விளங்கிடவே, உருத்திரம் எனும் ஐந்தெழுத்து விளங்கிடவே. கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை, கேளுங்க புண்ணியம். சாத்திரம் போற்றிடும் சங்கரன் பெயர் சொல்லி முக்கணான் முயன்று ஏத்த வழி முடிந்து இரண்டெழுத்து சிவமே என இணைந்து ஒன்றே இது முக்கணான் முயன்று ஏத்த வழி முடிந்து இரண்டெழுத்து சிவமே என இணைந்து ஒன்றே இது ஒந்திரமாய் ஒன்றே இது மந்திரமாய் மதித்த பசுபதியும் ஒன்றுமிலா சிந்தனையில் ஓர்ந்திருப்பார். இனித்த ஒலி பறவையோடு ஈயினமும் இனித்த ஒலிப்பறவையொடு ஈ இனமும் தனித்த ஈன்னா தேனி, இனித்த ஒலி பறவையொடு ஈயினமும் தனித்த நல் தாமரை தடாகமதில், ஒரு தாமரை குளம், அதில் தாமரை மல ஒரு குளம் இருக்குது, அதில் தாமரை மலர்ந்திருக்கிறது, அதில் தேனீக்கள் வந்து போகின்றன. இனித்த ஒலி பறவையொடு ஈயினமும் தனித்த நல் தாமரை தடாகமதில் தாமுமே பனித்த நீர்தனிலே கழுத்தளவு மூழ்கி கரம் கூப்பி மனித்த பிறவி வாழ காலை முதல் மாலை வரை நித்தமும் நியதி என நின்றே நித்தமும் நியதி என நின்றே உருத்திரம் சொல்லி அத்தன் உள்ளம் மகிழ்வடைய அரும் செயல் இது ஆற்ற அத்தமிலா ஆண்டவனும் அருள் செய்து ஆதரிக்க பித்தனடி சேர்வார் புரட்டாசி அஸ்வினியில். நித்தமும் நியதி என நின்றே உருத்திரம் சொல்லி அத்தன் உள்ள மகிழ்வடைய அருஞ்செயல் இது ஆற்ற அந்தமிலா ஆண்டவனும் அருள் செய்து ஆதரிக்க பித்தன் அடி சேர்வார் புரட்டாசு அஸ்வினி புரட்டாசி அஸ்வினியில். மந்திரம் மட்டும் ஓதி மாதவம் செய்திட்டார். மந்திரம் மட்டும் ஓதி மாதவம் செய்திட்டார். இத்திரம் யார் செய்வார்? இப்புகழ் யார் பெறுவார்? செய்திரம் ஏதென்றாலும் செஞ்சடைக்கு ஆமே என்றால், செய்திரம் ஏது என்றாலும் செஞ்சடைக்கு ஆம் என்றால் எய்தலாம் அவனடியை என்றிவர் சரிதம் சொல்லும். மந்திரம் மட்டும் ஓதி மாதவம் செய்திட்டார். எத்திரம் யார் செய்வார்? இப்புகழ் யார் பெறுவார்? செய்திரம் ஏதென்றாலும் செஞ்சடைக்கு ஆமே என்றால் எய்தலாம் அவனடியை என்றிவர் சரிதம் சொல்லும். நாயன்மார் பட்டியலில் பதினேழில் இடம்பெறுவார். காயம் நீத்து கழல் அடியை உருத்திரத்தால் பெறுவார். உருத்திரம்னா இறைவன், உருத்திரம்னா இவர் சொன்ன உருவின் திறம். உருத்திரத்தால் பெறுவார். மாயம் இது காண்போம், உபாயம் இது அறிவோம், நேயச் சிவனரியில் இது கூட ஒரு வழியாகும் என்று கூறி மிகச்சிறந்த ஒரு இந்த மாதிரி செயலெல்லாம் நாம் செய்ய முடியாது, செய்யவும் இயலாது. இந்த ஊரில் குளத்தை பார்க்குறதே பெரிய விஷயம். அப்படியே குளம் இருந்தாலும் அதில் தண்ணியை பார்க்குறது பெரிய விஷயம். அப்படியே தண்ணி இருந்தாலும் குளம் இருந்தாலும் நம்ம நேரத்தை செலவு பண்ணுறது பெரிய. ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது அதில் செலவு பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம். பாத்ரூமில் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் செலவு பண்ணுறதுக்கே நமக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு உழன்று கொண்டிருந்த காலம். அதனால தான் இறைவன் பார்த்தான் இவனுக்கு முழு தண்டனையாக ஒரு நாலு அஞ்சு மாதமாக பாத்ரூமை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே இந்த நேரத்திலாவது இப்படிப்பட்ட நாயன்மார்களை கற்று உணர்ந்து நாம் கற்றதை நாலு பேருக்கு சொல்லி வாழ்ந்தோம் என்றால் மிகச்சிறந்த பயனை பெறலாம். இப்போ நாம் அடைந்திருக்கிற கொரோனாவினால் ஒரு கஷ்டத்தை, ஒரு அவதியை நீக்குவதற்கான, இது அவதி வந்து அவதின்னு நினைக்காம இந்த அவதியில் இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம், இப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு, இந்த சைவத்தில் தான் நடந்திருக்கு. மனிதர்களாகத்தான் பிறந்து இதையெல்லாம் அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். அந்த சாதனைகளெல்லாம் நமது போதனைகளாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நமது வாழ்வு நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதை இந்த உருத்திர பசுபதி நாயனாரின் நிகழ்வினை உங்களுக்கு சொல்வதன் மூலம் அடைய முடியும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நிறைவு செய்கிறேன். நமது பலம் திருச்சிற்றம்பலம்.